Chapter thirteen. இளம் பொறியாளர்கள் இருநூத்தி ஐம்பது பேர் டிஆர்டிஎல்லின் இயக்கத்தை மாற்றியமைத்து விட்டார்கள். எங்கள் அனைவருக்கும் அது ஒரு அற்புத அனுபவம். மறுநுழைவு தொழில்நுட்பம் மற்றும் கட்டமைப்பு, மிக நுட்பமான ராடார் கதிர்களை அடையாளம் காணும் தொழில்நுட்பம், ராக்கெட் சாதனங்கள் மற்றும் இது போன்ற எந்திர சாதனங்களை உருவாக்கும் திறனை இந்த இளம் அணியினர் மூலம் இப்போது பெற்றுவிட்டோம். இந்த வேலை திட்டங்களை முதலில் அவர்களுக்கு ஒதுக்கிய போது தங்கள் வேலையின் முக்கியத்துவத்தை பற்றி அவர்கள் முழுமையாக கிரகித்துக் கொள்ளவில்லை. அடுத்து அதை புரிந்து கொண்டதும் தங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்து இப்படி தாங்க முடியாத சுமையை ஏற்றி வைத்து விட்டார்களே என்று சங்கடப்பட்டார்கள். என்னிடம் ஒரு இளைஞர் கேட்டது இன்னமும் என் நினைவில் இருக்கிறது. எங்கள் அணியில் எந்த பெரும் புள்ளியும் இல்லை, எங்களால் எப்படி இதை சாதிக்க முடியும் என்று கேட்ட அவருக்கு நான் சொன்ன பதில் இதுதான். தனது புள்ளியை, அதாவது இலக்கை குறிவைத்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு சின்ன புள்ளியும் பெரும் புள்ளிதான். எனவே சளைக்காமல் முயற்சித்து கொண்டிருங்கள். இளமை துடிதுடிப்பு நிரம்பியிருந்த அறிவியல் சூழ்நிலை எதிர்மறை கண்ணோட்டங்கள் எல்லாம் ஆக்கப்பூர்வமாக மாறின. இதெல்லாம் சாத்தியப்படாது என்று ஆரம்பத்தில் நினைத்திருந்த விஷயங்கள் இப்போது நிறைவேறி கொண்டிருந்தன. எப்படி இந்த விந்தை நிகழ்ந்தது என்பது ஒரு அதிசயம். ஒரு இளம் அணியில் இடம் பெற்றிருந்ததால் பல மூத்த விஞ்ஞானிகள் புத்துணர்வு பெற்று துடுதுடுப்பானவர்களாக மாறினார்கள். ஒரு வேலை முடிந்துவிட்டது என்பதை விட அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதுதான் நிஜமான சுவாரஸ்யம், வேடிக்கை, தொடர் பரவசம் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடிகிறது. என்றுமே எனக்கு இனிய அனுபவம் இது. வெற்றிகரமான சாதனைக்கு நான்கு அடிப்படை அம்சங்கள் அவசியம். அவை இலக்கு நிர்ணயம், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, கற்பனை கண்ணோட்டம் மற்றும் நம்பிக்கை. எங்கள் இலக்குகளை கச்சிதமாக நிர்ணயித்துக் கொண்டோம். இந்த இலக்குகள் பற்றி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும்படி ஊக்கமளித்தோம். மதிப்பீட்டு ஆய்வுக் கூட்டங்களில் தத்தம் அணியின் வேலை திட்டத்தை இளம் விஞ்ஞானிகள் தான் முன்வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தேன். இதனால் ஒட்டுமொத்த அமைப்பு பற்றியும் அவர்களுக்கு முழுமையான கண்ணோட்டம் கிடைக்க வசதியாக இருந்தது. படிப்படியாக நம்பிக்கை நிறைந்த சூழ்நிலை பரவியது. முக்கியமான தொழில்நுட்ப விவகாரங்களை பற்றி மூத்த சகாக்களிடம் இளம் விஞ்ஞானிகள் கேள்விகளை எழுப்பினார்கள். அவர்கள் எதை கண்டும் அஞ்சாதவர்கள். உருட்டி மிரட்டி அவர்களை அடக்கி வைக்க முடியாது. அவர்களுக்கு சந்தேகங்கள் இருந்தபோது அதை தீர்த்து கொண்டு முன்னேறி வந்தார்கள். விரைவிலேயே சக்தி படைத்தவர்களாக மாறிவிட்டார்கள். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. அவருக்கு ஆதரவு கிடையாது. அவரை பாரபட்சமாக நடத்துகிறார்கள் என்ற முனங்கல்களும் கூக்குரல்களும் தேவையில்லா விஷயங்கள். இதற்கு மாறாக நம்பிக்கை நிறைந்தவர் பிரச்சனைகளை நேரடியாக எதிர்கொள்கிறார். நான் கடவுளின் குழந்தை என்பதால் எனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் விட நான் சிறந்தவன், உயர்ந்தவன் என்று உறுதி கொள்கிறார். மூத்த விஞ்ஞானிகளின் அனுபவங்களும் இளைய சகாக்களின் திறமைகளும் சங்கமித்திருந்த ஒரு அற்புத சூழ்நிலை நிலவுமாறு பார்த்து கொண்டேன். இளமையும் முதுமையும் இப்படி ஆக்கப்பூர்வமான பரஸ்பரம் சார்ந்திருந்ததால் டிஆர்டிஎல்லின் பணி கலாச்சாரம் சிறந்த பலன் தரக்கூடியதாக பரிணமித்தது. ஏவுகணை திட்டத்தின் முதல் சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி நடைபெற்றது. ஸ்ரீஹரிகோட்டா சோதனை தளத்தில் இருந்து திரிசூல் ஏவுகணை சோதனை ரீதியில் அன்றுதான் விண்ணில் செலுத்தப்பட்டது. திட எரிபொருளை பயன்படுத்தும் ராக்கெட் மோட்டாரின் செயல்திறனை பரிசோதித்து பார்ப்பதற்காக இந்த ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது.
தரையிலிருந்து கிளம்பிய ஏவுகணையின் பாதையை கண்காணிப்பதற்காக இரண்டு C band radar Galileo theodolite, குறிபார்க்கப்படும் பொருள் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, கடல் மட்டத்திலிருந்து தரையிலிருந்து ஏவுகணை எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிய சாதனங்களும் பயன்படுத்தப்பட்டன. இந்த சோதனை வெற்றிகரமாக முடிவடைந்தது. ஏவு சாதனம், ராக்கெட் மோட்டார், ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணித்து பதிவு செய்யும் சாதனங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி செயல்பட்டன. நிஜ ஏவுகணையை செலுத்துவதற்கு முன் அதன் மாதிரி ஒன்றை சோதனை கூடத்தில் பரிசோதித்து பார்த்தபோது கிடைத்த முடிவுகளை வைத்து நிஜ ஏவுகணை எப்படி செயல்படும் என்று கணக்கிடப்பட்டிருந்தது. அந்த மதிப்பீட்டை விட இந்த நிஜ சோதனை காற்று இயக்கியல் ரீதியிலான பின்னோக்கி இழுக்கும் சக்தி மட்டும் அதிகமாக இருந்தது. தொழில்நுட்ப ரீதியிலோ அனுபவ மேம்பாடு ரீதியிலோ இந்த சோதனை பெரிதாக எதையும் சாதித்து விடவில்லை. இருந்தாலும் டிஆர்டிஎல்லில் பணியாற்றிய போது எனது நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை இது நினைவூட்டியது. பின்னோக்கி ஆராயும் தொழில்நுட்பம் ஒன்றை சார்ந்துதான் ஏவுகணைகளை பறக்க விட வேண்டும் என்று அவசியமில்லை என்பதுதான் அது. இந்த திடீர் திருப்பத்தால் டிஆர்டிஎல் விஞ்ஞானிகளின் மனோபாவம், சிந்தனை மாறியது. பன்முக பரிமாணங்கள் கொண்ட அனுபவங்களை அவர்கள் எதிர்கொண்டார்கள். இதையடுத்து இலக்கு நோக்கி பறக்கும் விமானி இல்லாத விமானத்தை விண்ணில் செலுத்தும் சோதனையும் வெற்றிகரமாக நிறைவேறியது. பெங்களூரில் உள்ள விமான வடிவமைப்பு வளர்ச்சி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்த வடிவமைப்பின்படி பிடிஏக்கான ராக்கெட் மோட்டாரை எங்களுடைய பொறியாளர்கள் உருவாக்கினார்கள். இந்த ரக மோட்டாருக்கு டிடிடி அண்ட் பி இன் அங்கீகாரம் கிடைத்தது. இது சிறிய முயற்சியாக இருந்தாலும் முக்கியமான ஒரு முயற்சி. இதை நடைமுறையில் பயன்படுத்த முடியும் என்பதோடு மட்டுமல்லாமல் இதற்கு பாதுகாப்புத்துறையின் ஒப்புதலும் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பகமான பறக்க வைக்கக்கூடிய குறைந்த எடையில் அதிக உந்து சக்தியை தரக்கூடிய ராக்கெட் மோட்டாரை டிஆர்டிஎல்லின் தொழில்நுட்ப உதவியோடு தனியார் நிறுவனம் ஒன்று தயாரித்தது. ஒற்றை பரிசோதனை கூட திட்டங்கள் என்ற நிலையிலிருந்து பல்வேறு பரிசோதனை கூட திட்டங்கள் என்ற நிலைக்கும், அதையடுத்து தொழிற்கூட திட்ட செயலாக்க நடவடிக்கைகள் என்ற நிலைக்கும் மெல்ல மெல்ல முன்னேறி சென்றோம். பிடிஏ தயாரிப்பு நான்கு வெவ்வேறு அழைப்புகளை ஒன்றாக இணைய வைக்கும் அடையாள சின்னமாக திகழ்ந்தது. அந்த சிறப்பான சந்திப்பு மையத்தில் நின்று கொண்டு ஏடிஇ, டிடிபிடிபி மற்றும் இஸ்ரோவில் இருந்து வரும் சாலைகளை நான் கவனித்து பார்த்து கொண்டிருப்பது போல உணர்ந்தேன். டிஆர்டிஎல் என்ற நான்காவது சாலை ஏவுகணை தொழில்நுட்பத்தில் தேசிய சுயசார்பு ஆற்றலை எட்ட வைக்கும் நெடுஞ்சாலை. தேசத்தின் கல்வி நிலையங்களுடன் கூட்டு சேர்ந்து செயல்படும் முன்னேற்றகரமான நடவடிக்கையையும் ஆரம்பித்தோம். இந்திய அறிவியல் நிலையத்திலும் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்திலும் நவீன தொழில்நுட்ப கூட்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டன. கல்வி நிலையங்களின் புனிதத்தன்மை மீது எப்போதுமே ஆழ்ந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவன் நான். தலை சிறந்த கல்வியாளர்களை வந்தனை செய்பவன் நான். வளர்ச்சி திட்டங்களில் கல்வியாளர்களால் எதையெல்லாம் முதலீடு செய்ய முடியும் என்பதை மதிப்பிட்டிருந்தேன். இந்த கல்வி நிலையங்களிடம் முறைப்படி வேண்டுகோள் விடுத்து உடன்பாடு ஏற்பாடுகளையும் செய்து கொண்டோம். இதன் கல்வி நிலையங்களின் வெவ்வேறு துறைகளிலிருந்து டிஆர்டிஎலுக்கு அந்தந்த திட்டங்களுக்கு ஏற்ற நிபுணத்துவ உதவி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டது. பல்வேறு ஏவுகணை சாதனங்களுக்கான கல்வி நிலையங்களில் ஒரு சில பங்களிப்புகளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். செலுத்தப்பட்ட பிறகும் திட்டமிட்ட பாதையை மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதி கொண்ட வழிகாட்டுதல் ரக ஏவுகணையாக பிருத்வி வடிவமைக்கப்பட்டிருந்தது.
இலக்கை துல்லியமாக எட்டுவதற்காக நீள்வட்ட பாதை அலகுகள் பிருத்வியின் மூளைப்பகுதியில், அதாவது அதற்குள்ளேயே இணைக்கப்பட்டிருக்கும் ஒரு கம்ப்யூட்டரில் லோட் செய்ய வேண்டியிருந்தது. இதற்கு தேவையான வழிகாட்டக்கூடிய கணித சூத்திரத்தை ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கோஷல் வழிகாட்டுதலில் இளம் பொறியியல் பட்டதாரிகள் அடங்கிய ஒரு குழு உருவாக்கியது. இந்திய அறிவியல் நிலையத்தில் பேராசிரியர் I G Sharma தலைமையில் பல திசைகளில் ஏவுகணைகளை செலுத்தும் வசதி கொண்ட ஆகாஷ் ஏவுகணைக்காக வான்வெளி பாதுகாப்பு சாப்ட்வேரை உருவாக்கினார்கள். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிலையத்தின் ஒரு இளம் அணியும் டிஆர்டிஓ விஞ்ஞானிகளும் மறுநுழை அமைப்பு முறை நுட்பத்தை உருவாக்கினார்கள். உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் கடல்வெளி மின்னணு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி பிரிவு நாக் ஏவுகணைக்கான நவீன சமிக்ஞை கணிப்பு சூத்திரத்தை உருவாக்கியிருந்தது. கூட்டு முயற்சியின் சாதனை பற்றிய சில உதாரணங்களை மட்டுமே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் என்பது போல எடுத்து காட்டி இருக்கிறேன். நமது கல்வி நிலையங்களின் தீவிரமான பங்களிப்பும் இல்லாமல் போயிருந்தால் நமது நவீன தொழில்நுட்ப லட்சியங்களை அவ்வளவு சுலபமாக எட்டியிருக்க முடியாது. அக்னி ஏவுகணையில் பொருத்தி வைத்து செலுத்தக்கூடிய குண்டுகள் பற்றிய உதாரணத்தை எடுத்துக் கொள்ளலாம். அக்னி என்பது இரண்டு கட்ட ராக்கெட் பொருத்தப்பட்டது. இதில் இந்தியாவிலேயே முதன் முறையாக உருவாக்கப்பட்ட ரீஎன்ட்ரி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. எஸ் எல் வி த்ரீயில் பயன்படுத்தப்பட்ட திட எரிபொருள் முதற்கட்டத்திலும், பிருத்வியில் பயன்படுத்தப்பட்ட திரவ எரிபொருள் ராக்கெட் இன்ஜின் இரண்டாவது கட்டத்திலும் பயன்படுத்தப்பட்டது. அக்னியை பொறுத்தவரை அது குண்டுகளை சுமந்து கொண்டு மிக அதிக வேகத்தில் பறந்து செல்ல வேண்டியிருந்தது. இதற்காகவே ரீ என்ட்ரி வெஹிக்கிள் தேவைப்பட்டது. வழக்கமாக ஏவுகணை பறக்கும் போது அதன் வெளிப்பகுதியில் இருநூத்தி ஐநூறு டிகிரி சென்டிகிரேடுக்கும் அதிகமான வெப்பம் இருக்கும். ஆனால் ஏவுகணையின் உட்பகுதியில் நாற்பது டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தை தாண்டாத வகையில் குண்டுகளை வைக்க வேண்டும். அதற்காகவே வடிவமைக்கப்பட்ட தனிரக அறைக்குள் வைத்து அதற்கேற்ப மின்னணு தொழில்நுட்ப ரீதியில் வழிகாட்டும் அமைப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அடுத்து குறிப்பிட்ட இலக்கு நோக்கி ஏவுகணையை செலுத்துவதற்காக அதற்குள்ளேயே இன்னொரு கம்ப்யூட்டரும் பொருத்தப்பட்டிருந்தது. ரீஎன்ட்ரி ஏவுகணை முறைக்கு முக்கியமான பகுதி முப்பரிமாணத்தில் அதன் உடற்பகுதியை வடிவமைக்க உதவும் அமைப்பு. இதன் மூலம் கரிம பொருட்களான கூர் முனை கொண்ட முன்பகுதியை உருவாக்க முடியும். இது மிக அதிக வெப்பநிலையிலும் கூட உறுதியாக இருக்கும். பத்தாண்டு கால ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி திட்டத்திற்கு பிறகே மற்ற நாடுகள் உருவாக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையை டிஆர்டிஓ மற்றும் சிஎஸ்ஐஆரின் நான்கு சோதனை கூடங்கள் வெறும் பதினெட்டு மாத குறுகிய காலத்திற்குள் உருவாக்கி சாதனை படைத்தன. அக்னி ஏவுகணையின் குண்டுகளை நிரப்பி பொருத்துவதற்கான வடிவமைப்பு நுட்பத்தில் ஒரு அம்சம் இன்னொரு சவாலாக அமைந்திருந்தது. விண்ணில் கிளம்பிய ஏவுகணை குறிப்பிட்ட தூரத்தை கடந்த பிறகு இலக்கை தாக்குவதற்காக மீண்டும் காற்று மண்டலத்திற்குள் பிரவேசிக்கும் போது அது சீறி பாயும் அபரிதமான வேகம் சம்பந்தப்பட்டது இந்த சவால். ஒளியின் வேகத்தை விட பன்னெண்டு மடங்கு அதிக வேகத்தில், அறிவியலில் இதை பன்னெண்டு மேக் என்கிறோம். இப்படி பாய்ந்து பறக்கும் ஏவுகணையை எப்படி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது? இதில் எங்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. மாதிரி ஏவுகணையை பயன்படுத்தி வேகம் சம்பந்தப்பட்ட பரிசோதனையை நடத்தி பார்க்கலாம் என்றால் இந்த அளவுக்கு அதிக வேகத்தை கிளப்பக்கூடிய ஆய்வுக்கூட சாதன வசதி எங்களிடம் இருக்கவில்லை. இந்த சாதனத்திற்காக அமெரிக்காவின் உதவியை நாடியிருந்தால் ஏதோ தங்களுக்கு மட்டுமே உரித்தானது என்று அவர்கள் சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்த ஒன்றுக்காக இந்தியா பேராசைப்படுவதாக அவர்கள் நினைத்திருக்கலாம்.
ஒருவேளை அவர்கள் உதவி வழங்க முன் வந்திருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த சாதனத்திற்கு எக்கச்சக்கமான விலை சொல்லி இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. விலை நம்முடைய ஒட்டுமொத்த திட்டத்தின் பட்ஜெட்டையும் விஞ்சியிருக்கும். இந்த சவாலை எப்படி சமாளிப்பது? இந்திய அறிவியல் நிலையத்தில் திறமை வாய்ந்த நான்கு இளம் விஞ்ஞானிகள் திரவ இயக்க அறிவியல் துறையில் பணியாற்றி கொண்டதை கண்ட பேராசிரியர் எஸ் எம் தேஷ்பாண்டே அவர்கள் மூலம் இதற்கான ஒரு குறிப்பிட்ட ரக சாஃப்ட்வேரை உருவாக்கினார். இந்த இளம் விஞ்ஞானிகள் ஆறே மாதத்தில் மிக வேகமாக திரவம் இடம்பெயரும் போது அதில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகும் என்பதை கம்ப்யூட்டர் மூலம் கண்டறிய தேவையான சாஃப்ட்வேரை உருவாக்கினார்கள். ஏவுகணை செல்லக்கூடிய பாதையின் மாதிரி வடிவத்தை உருவாக்கி தரும் அணு கல்பனா என்ற சாஃப்ட்வேரை உருவாக்கியது இன்னொரு சாதனை. பல திசைகளில் ஏவுகணைகளை செலுத்தும் திறனை ஆகாஷ் ரக ஏவுகணை சாதனத்திற்கு வழங்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கியவர் இந்திய அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் I G Sharma. எந்த நாடும் நமக்கு இப்படிப்பட்ட சாஃப்ட்வேரை கொடுத்திருக்காது. நமது நாட்டிலே நாமே இதை சொந்தமாக உருவாக்கி கொண்டு விட்டோம். விஞ்ஞான ஆற்றலின் கூட்டு நடவடிக்கையில் விளைந்த இன்னொரு அபார சாதனைக்கு மேலும் ஒரு உதாரணம் இதோ. திட இயற்பியல் சோதனை கூடம் மத்திய மின்னணு கழகத்தின் ஒத்துழைப்புடன் ஃபெரைட் பேஸ் ஷிஃப்டர்கள் என்பதை உருவாக்கினார். இது மேற்கத்திய நாடுகளில் மட்டுமே அதுவரை உருவாக்கப்பட்டு வந்தது. தொழில்நுட்ப ஆற்றலின் இந்த ஏகபோக பெருமை தகர்க்கப்பட்டு விட்டது. இந்த பேஸ் ஷிஃப்டர்கள் மூன்று திசைகளிலும் கண்காணிப்பு, வழிகாட்டுதல், கண்டறிதல் பணியில் ஈடுபடும் இராணுவத்திற்கான ராடாரில் பல வேலைகளை செய்யக்கூடியவை. நாக் ஏவுகணை நுனி பகுதியில் பொருத்தப்படும் மிக நுண்ணிய மின்னலைகளையும் கண்டறிய உதவும் ஆண்டனாவை இரண்டு வருடங்களுக்குள் கோராக்பூர் ஐஐடியின் பேராசிரியர் சரஃப் மற்றும் இம்ரத் ஆய்வு மையத்தின் எனது சகா பி கே முகோபாத்யாயாவும் கூட்டாக தயாரித்தார்கள். சர்வதேச கணிப்பின்படி இது ஒரு சோதனை. எம்எம்வி சாதனத்திற்கு இதயம் போல செயல்படக்கூடிய முக்கிய பாகங்களை தயாரிப்பதற்கு அந்நிய தொழில்நுட்பத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு ஒரு டயோடு இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டது. திட இயற்பியல் ஆய்வு கூடம் மற்றும் இம்ரத் ஆய்வு மையத்தில் கூட்டு முயற்சியோடு பிலானியில் உள்ள மத்திய மின் மற்றும் மின்னணு ஆராய்ச்சி நிலையம் இந்த டயோடை உருவாக்கியது. திட்டப்பணிகள் அடுத்தடுத்து விரிவடைந்து கொண்டிருந்ததால் ஒவ்வொருவரின் செயல்பாட்டை மதிப்பீடு செய்வது மிக மிக சிரமமான காரியமாகிவிட்டது. மதிப்பீடு தொடர்பு கொள்கை ஒன்றை டிஆர்டிஓ பின்பற்றி வருகிறது. கிட்டத்தட்ட ஐநூறு விஞ்ஞானிகளின் செயல்பாட்டை நான் மதிப்பீடு செய்து வருடாந்திர ரகசிய அறிக்கை வடிவத்தில் அதை தயாரிக்க வேண்டியிருந்தது. இந்த அறிக்கைகள் மதிப்பீட்டு குழு ஒன்றுக்கு அனுப்பி வைக்கப்படும். வெளிப்புற நிபுணர்கள் அடங்கியிருக்கும் இந்த குழு பதவி உயர்வு அல்லது வேறு விதமான நடவடிக்கைகளை பரிந்துரைக்கும். நான் மதிப்பீடு செய்வதை ஈவு இரக்கமில்லாமல் ஓரவஞ்சனையோடு விமர்சனம் செய்வது பலருக்கு வாடிக்கையாகிவிட்டது. பதவி உயர்வு கிடைக்காமல் போனால் அவர்கள் மீது நான் வெறுப்பு கொண்டிருந்ததாக கருதப்பட்டது. மற்ற சகாக்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தால் அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டு சலுகை காட்டியதாக நினைத்து கொண்டார்கள். செயல்பாட்டை மதிப்பீடு செய்யும் பொறுப்பில் மிகவும் விழிப்புடனும் கவனத்துடனும் சீர்தூக்கி பார்க்கும் ஒரு நீதிபதியாக நான் செயல்பட வேண்டியிருந்தது. ஒரு நீதிபதியை, ஒரு நடுவரை உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மதிப்பீட்டிற்கான அளவுகோல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தராசின் ஒரு தட்டில் நம்பிக்கை குவிந்து கிடக்கிறது, இன்னொரு தட்டில் கவலையும் பயமும் மண்டி கிடக்கிறது. ஒரு பக்கம் தட்டு தாழும் போது இன்னொரு பக்கம் அபாரமான நம்பிக்கை மனோபாவம் நிராசையாக வேதனையாக மாறுகிறது.
தனியாக உள்ளுக்குள்ளே புழுங்கி வெந்து கொண்டிருப்பது வேறு இந்த வேதனையை மேலும் கிளறிவிடுகிறது. ஒருவர் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்க்கும்போதுதான் காண்பதை தவிர எடை போடக்கூடும். பெரும்பாலானவர்களின் நோக்கங்கள் நல்லபடியாக இருப்பதால் தாங்கள் என்ன செய்தாலும் அது நல்ல விஷயம்தான் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தனது நடவடிக்கைகளும் நல்ல நோக்கங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தாலும் கூட எந்த ஒரு நபரும் நேர்மையோடும் நியாயத்தோடும் தன்னை எடை போட்டு பார்ப்பதில்லை. தங்களுடைய வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பெரும்பாலோர் பணியாற்றி வருகிறார்கள். இவர்களில் பலர் தங்களுக்கு பிடித்த முறையில் சௌகரியமான விதத்தில் வேலையில் ஈடுபட்டு மாலையில் ஒரு மன நிறைவோடு வீடு திரும்புகிறார்கள். தங்களுடைய செயல்பாட்டை இவர்கள் மதிப்பிடுவதில்லை, தங்களுடைய நோக்கங்களை தான் மதிப்பிடுகிறார்கள். ஒரு வேலையை ஒருவர் முடிப்பது தாமதமாகிவிட்டால் அவர்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களால் அப்படி ஆகிவிட்டது, அதற்கு அவர் பொறுப்பல்ல என்று கருதப்படுகிறது. ஏன் அப்படி? தனது வேலையை குறித்த நேரத்திற்கு முடித்துவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் வேலை செய்தவராயிற்றே, தாமதப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல என்றாலும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவருடைய செயலாலோ அல்லது செயல்படாத தன்மையாலோ தாமதம் ஏற்பட்டால் அது வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்டதில்லையா? ஒரு இளம் விஞ்ஞானியாக நான் வாழ்ந்த நாட்களை பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை என்னால் தெளிவாக உணர முடிகிறது. அந்த தருணத்தில் நான் எப்படி இருந்தேனோ அதைவிட உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் என்ற ஆசை எப்போதுமே இடைவிடாமல் எனக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. அந்த ஆசை சக்தி வாய்ந்த உணர்வுகளோடு எனக்குள் துடிதுடித்துக் கொண்டிருந்ததை இப்போதும் உணர்கிறேன். வெட்டித்தனமாக இருப்பதிலும் சில்லறைத்தனமான விஷயங்களிலும் மனதை அலைப்பாய விடக்கூடாது என்பதில் நான் விடாப்பிடியாக உறுதி கொண்டிருந்தேன். அதிகமாக உணர்வதில், ஏராளமாக கற்றுக்கொள்வதில், நிறைய வெளிப்படுத்துவதில் ஆசை கொண்டிருந்தேன். வளர்ச்சியடைவதற்கு, உயர்வடைவதற்கு, தூய்மை அடைவதற்கு, விசாலமடைவதற்கு ஆசைப்பட்டேன். எனது பணி வாழ்க்கையில் என்னை உயர்த்தி கொள்வதற்கான எந்த மாதிரியான வெளிப்புற செல்வாக்கும் எப்போதுமே எனக்கு இருந்ததில்லை. என்னிடம் இருந்ததெல்லாம் எனக்குள்ளிருந்தே அதிகமாக தேடிக்கொள்ளும் உள்ளார்ந்த வேட்கைதான். எவ்வளவு தூரம் நான் கடந்து வருகிறேன் என்பதை விட இன்னும் எவ்வளவு தூரத்தை கடக்க வேண்டியுள்ளது என்பதில் கவனம் செலுத்துவதுதான் எப்போதுமே என்னுடைய ஊக்க சக்தியின் அச்சாணி. தீர்க்கப்படாத பிரச்சனைகளும் பிரகாசமான வெற்றிகளும் இனம் புரியாத தோல்விகளும் சேர்ந்த கூட்டு கலவைதானே வாழ்க்கை. வாழ்க்கையை எதிர்கொண்டு சமாளிப்பதை விட்டுவிட்டு அதை நாம் ஆராய்ந்து கொண்டிருப்பதுதான் பிரச்சனையாகி விடுகிறது. காரண காரியங்களையும் விளைவுகளையும் தெரிந்து கொள்வதற்காக எல்லோருமே தங்கள் தோல்விகளை அக்குவேறு ஆணிவேறாக அலசி பார்க்கிறார்கள். ஆனால் தோல்விகளை சமாளித்து அவற்றிலிருந்து மீண்டு வரும் அனுபவங்களையும் மறுபடியும் தோல்விகளை தவிர்க்க வேண்டிய ஆற்றலையும் அவர்கள் பெறுவது அதிகமாகவே உள்ளது. இன்னல்களும் பிரச்சனைகளும் நாம் வளர்ச்சியடைவதற்காக கடவுள் வழங்கும் வாய்ப்புகள் என்பது என் நம்பிக்கை. எனவே உங்களுடைய நம்பிக்கைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தகர்க்கப்படும் போது அந்த சிதைவுகளுக்கு இடையே தேடி பாருங்கள். இடிபாடுகளுக்குள்ளே புதைந்து கிடக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்கள் கண்ணில் படக்கூடும். அழுத்திக் கொண்டிருக்கும் மனசோர்விலிருந்து மீண்டு வரும்படியும் செயல்பாட்டை மேம்படுத்தும் வகையிலும் தனது அணியினரை ஊக்கப்படுத்துவது என்பது எல்லா தலைவர்களுக்கும் எப்போதும் ஒரு சவால்தான். அமைப்புகளில் மாற்றம் கொண்டு வருவதை தடுக்கும் சக்தியும் அதை ஆதரிக்கும் சக்தியும் சமமாக இருந்தால் பிரச்சனை வருவதில்லை. ஒரு சுருள் கம்பியை அழுத்தத்திற்கு உள்ளாக்கினால் அதை தாண்டி வெளிவர எத்தனிக்கும் அழுத்தம் சக்தி மேலும் அதிகமானால் சுருள் கம்பி இளகி வழிவிடும். சில சக்திகள் மாற்றத்தை வரவேற்கின்றன, வேறு சில சக்திகள் தடுக்கின்றன. மேற்பார்வை, நிர்பந்தம், பணியில் பிரகாசமான வாய்ப்புகள், பண ஆதாயங்கள் போன்ற ஆதரவு சக்திகளை வலுப்படுத்திக் கொள்வது அல்லது குழு விதிமுறைகள், சமூக வெகுமதிகள், வேலையை தவிர்ப்பது போன்ற தடுப்பு சக்திகளை மந்தப்படுத்துவது மூலம் தேவையான பலனை எட்டும் வகையில் சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் இந்த அணுகுமுறையை ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே, அதுவும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே பின்பற்ற வேண்டியதிருக்கும். சிறிது இடைவெளிக்கு பிறகு தடுப்பு சக்திகளை வலுவான ஆதரவு சக்திகள் பின்னுக்கு தள்ளிவிடும். இந்த அழுத்தத்தின் எதிரொலியாக சுருள் கம்பி போல மேலும் பலத்துடன் தடுப்பு சக்திகள் பின்னோக்கி தள்ளப்பட்டுவிடும். அவை மிகவும் இறுக்கமாக ஒடுக்கப்பட்டுவிடும். தடுப்பு சக்தியை தலை தூக்க விடாமல் செய்வதற்காக அடுத்தடுத்து ஆதரவு சக்திகளை பெருக்கிக் கொள்ளாத அளவுக்கு செயல்படுவதுதான் ஒரு சிறந்த அணுகுமுறை. இதை பின்பற்றினால் மாற்றத்தை கொண்டு வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு குறைவான சக்தி தான் தேவைப்படும். நான் மேலே குறிப்பிட்டுள்ள சக்திகளின் விளைவாக வெளிப்படுவது குறிக்கோள். ஒவ்வொரு தனி நபர்களுக்குள்ளும் உள்ளார்ந்து இருக்கும் குறிக்கோள் ஒரு சக்தி. வேலை தொடர்பான சூழலில் ஒருவர் நடந்து கொள்ளும் முறைக்கான அடித்தளத்தை அமைப்பதும் இதுதான். தாங்கள் வளர்ச்சியடைய வேண்டும், தகுதியையும் திறமையையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும், முழுமையாக தங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு உறுதியான உள்ளார்ந்த துடிதுடிப்பு கொண்டவர்களாக பெரும்பாலானவர்கள் இருப்பதை என் அனுபவத்தில் அறிந்திருக்கிறேன். இருந்தாலும் வேலை சூழல் அதுக்கு பொருத்தமானதாக அமையாததுதான் பிரச்சனை. அவர்களுடைய துடிதுடிப்பான முனைப்புகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு அந்த சூழல் தூண்டு சக்தியாக அமையாமல் தடுத்து விடுகிறது. உற்பத்தி திறனை மிக அதிகமாக பெருக்குவதில் தலைவர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. பொருத்தமான முறையில் அமைப்பின் கட்டமைப்பு முறையையும் வேலை திட்டத்தையும் இவர்கள் உருவாக்க வேண்டும். கடும் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து அதை பாராட்டி பெருமைப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஐஜிஎம்டிபியை தொடங்கும் போது இப்படிப்பட்ட ஒரு ஆதரவான சூழலை உருவாக்குவதற்கு முதல் முறையாக நான் முயற்சி செய்தேன். அந்த சமயத்தில் திட்டங்கள் வடிவமைப்பு கட்டத்தில் இருந்தன. அமைப்பை மறுசீரமைப்பு செய்ததின் பலனாக செயல்பாட்டில் குறைந்தது நாற்பது ஐம்பது சதவீத மேம்பாடு காண முடிந்தது. தெள்ளத் தெளிவான செயல் திட்டத்துடன் ஈடுபாடும் பொறுப்புணர்வும் தடையின்றி பரவி சிறிய பெரிய சாதனைகள் எட்டப்பட்டன. உருவாக்கத்திலும் சோதனை ரீதியில் ஏவுகணைகளை செலுத்துவதிலும் பன்முக திட்டங்கள் பிறந்தன. பணியில் சேர்வதற்கான சராசரி வயதை நாற்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி மூணாக குறைத்து இளமை துடிப்புள்ள விஞ்ஞானிகள் அணி ஒன்று உருவாக்கப்பட்டது. இரண்டாவது தடவையாக மறுசீரமைப்பு செய்வதற்கு உரிய தருணம் வந்துவிட்டதாக அப்போது உணர்ந்தேன். ஆனால் எப்படி இதை ஆரம்பிப்பது? வழிகாட்டப்பட்ட ஏவுகணை திட்டத்திற்கான வளர்ச்சி கட்ட நடவடிக்கைகளை முடக்கி விடுவதற்காக ஊக்கப்படுத்தக்கூடிய புதுமை அம்சங்கள் என்னவெல்லாம் இப்போது இருக்கின்றன என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு முயற்சி செய்தேன். இந்த ஊக்குவிப்பு அம்சங்கள் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லட்டுமா? ஊக்குவிப்பு அணுகுமுறையை பின்பற்றும் ஒரு தலைவர் என்பவர் மூன்று விதமான புரிதல் தன்மை கொண்டிருப்பவர். அவை: தங்கள் வேலைகளில் திருப்தி அடைய வைக்கக்கூடிய அணியினரின் தேவைகளை புரிந்து கொள்ளுதல், ஊக்குவிப்பதால் பணி நடவடிக்கைகளில் பிரதிபலிக்கும் விளைவுகளை புரிந்து கொள்ளுதல், அணியினரின் நடவடிக்கைகளில் கொண்டு வரக்கூடிய வலுவான ஆக்கப்பூர்வமான ஆற்றலை புரிந்து கொள்ளுதல். புதுப்பித்து புத்துணர்வு அளிக்கும் நோக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் இறங்கினோம்.
மிகவும் சிக்கலான இந்த காரியத்தை ஏ. வி. ரங்காராவும் கர்னல் ஆர். சுவாமிநாதனும் லாவகமாக கையாண்டார்கள். பணியில் புதிதாக சேர்ந்த இளம் விஞ்ஞானிகளுடன் அனுபவம் வாய்ந்த ஒரே ஒருவரை மட்டும் இணைத்து ஒரு அணியை உருவாக்கினோம். இளமை துடிப்பும் அனுபவ ஞானமும் இரண்டற கலந்த இந்த அணியை பெரும் சவாலான திட்டங்களில் எதிர்நீச்சல் போட வைத்தோம். எரிபொருள் அமைப்பில் கம்ப்யூட்டருடன் இணைந்த ரேம் ராக்கெட் மற்றும் வழிகாட்டும் சாதனத்தை இந்த அணி உருவாக்கியது. இந்த முயற்சிகள் எல்லாம் இந்தியாவில் முதன் முறையாக அப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. உலக தரத்திற்கு இணையான தொழில்நுட்பம் இதில் பயன்படுத்தப்பட்டது. வழிகாட்டும் அமைப்பு என்பது திசை மற்றும் வேகத்தை காட்ட உதவும் சாதனங்கள் கொண்டது. இதில் உள்ள மின்னணு தொழில்நுட்பம் சென்சார்கள் கொடுக்கும் தகவலை அறிய உதவும். ஏவுகணைகளுக்கு உள்ள கம்ப்யூட்டர் ஏவுகணை பறக்கும் போது நிகழும் மாற்றங்களை கணக்கிடும் திறன் கொண்டது. அதிக திசை வேகத்துடன் நீண்ட நாட்களுக்கு பயன் தரக்கூடிய ரேம் ராக்கெட் சாதனத்தின் செயல்திறன் நீண்ட சோதனைக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டது. இளமையான அணிகள் இப்படிப்பட்ட சாதனங்களை வடிவமைத்ததோடு மட்டுமல்லாமல் நடைமுறையில் அவற்றை பயன்படுத்தும் அளவுக்கு மேம்படுத்தி உருவாக்கினார்கள். பின்னர் பிருத்வியிலும் அதையடுத்து அக்னியிலும் இதை போன்ற வழிகாட்டும் சாதனங்களை பயன்படுத்தியதில் அபாரமான வெற்றி கிடைத்தது. இந்த இளைய அணிகளின் முனைப்பினால் நான் பாதுகாக்கப்பட்ட தொழில்நுட்ப களத்தில் சுயசார்பு கொண்ட தேசமாக இந்தியா உயர்ந்தது. புதுப்பித்தல் அம்சம் என்பதின் ஒரு சிறந்த சாதனை இது. ஆர்வத் துடிதுடிப்பு பொங்கும் வாலிப மனங்களோடு சங்கமித்து புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் புதுப்பிக்கப்பட்டதால் இந்த அபார சாதனைகளை எட்ட முடிந்தது. அடுத்த கட்டமாக மனித ஆற்றலை புதுப்பிப்பதோடு நின்று விடாமல் திட்டக்குழுக்களின் வலிமையை மேலும் அதிகரிக்க செய்வதிலும் முக்கிய கவனம் செலுத்த வேண்டி வந்தது. எல்லாருமே தாங்கள் பணியாற்றும் இடங்களில் தத்தம் சமூகம், தற்பெருமை, சுய அறிதல் தொடர்பான தேவைகளை திருப்தி அடைவதற்கான வழிமுறைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மாறுபட்ட சூழல் அம்சங்களை ஒரு நல்ல தலைவர் அடையாளம் கண்டு கொண்டே தீர வேண்டும். ஒருவருக்கு தேவைப்படும் திருப்தியை அளிக்க உதவுவது ஒரு சூழல், அவருடைய வேலையில் அதிருப்தியை உண்டாக்குவது இன்னொரு சூழல். தத்தம் மதிப்பீடுகள் மற்றும் குறிக்கோள்களுடன் தொடர்புடைய அம்சங்கள் தங்கள் வேலையிடம் இடம்பெற்று இருக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். அந்த மதிப்பீடுகளும் குறிக்கோள்களும் தான் தங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் என்று கருதுகிறார்கள். சாதனை, அங்கீகாரம், பொறுப்புணர்வு, வளர்ச்சி என்ற ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்த்தால் குறிக்கோள்களை எட்டுவதற்காக இவர்கள் கடுமையாக பாடுபடுவார்கள். வேலையில் திருப்தி கிடைத்ததும் தான் வேலை செய்து கொண்டிருக்கும் சுற்றுப்புற சூழ்நிலைகளை ஒருவர் கவனிக்கிறார். நிர்வாகத்தின் கொள்கைகள், தலைவரின் தராதரங்கள், பாதுகாப்பு அந்தஸ்து, பணியாற்றும் சூழ்நிலைகள் என எல்லாவற்றையும் உற்று கவனிக்கிறார். அடுத்து சக தொழிலாளிகளுடன் தனக்கு இருக்கும் தனிப்பட்ட உறவு முறைகளுடன் இந்த அம்சங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கிறார். இந்த பராமரிப்பு அம்சங்கள் மூலம் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை இவர் ஆராய்ந்து பார்க்கிறார். இந்த எல்லா விஷயங்களின் அடிப்படையில் உருவாகும் தன்மைதான் ஒருவரின் முனைப்பு மற்றும் செயல்பாட்டின் தரத்தையும் அளவையும் நிர்ணயிக்கிறது. உள்முக வளர்ச்சி பணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு உருவான அமைப்பு முறை மேற்கொண்ட எல்லா அம்சங்களையும் பிரமாதமாக நிரூபித்து காட்டியது. ஆகையால் சோதனை கூடத்தின் இதே கட்டமைப்பு அப்படியே வைத்துக் கொண்டோம். அத்துடன் ஒரு இலக்கு நிர்ணய நடைமுறையையும் பின்பற்றினோம். ஒரு திட்டத்தில் மட்டும் பிரத்யேகமாக தீவிர கவனம் செலுத்தும் வகையில் தொழில்நுட்ப இயக்குநரகங்களில் பணியாற்றும் விஞ்ஞானிகளை அமைப்பு அமைப்பு முறை நிர்வாகிகளாக நியமித்தோம். ஏவுகணை எந்திர தொழில்நுட்ப உருவாக்கத்தில் ஈடுபட்டிருந்த பொதுத்துறை மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட பணிகளை கவனித்துக் கொள்வதற்காக ஃபேப்ரிகேஷன் பிரிவு ஒன்றை அமைத்தோம். நீண்ட கால அனுபவம் பெற்ற ஃபேப்ரிகேஷன் தொழில்நுட்ப நிபுணர் பி கே பிஸ்வாஸ் தலைமையில் இந்த பிரிவு செயல்பட்டதால் இதனால் அமைப்புக்குள் நடைபெறும் ஃபேப்ரிகேஷன் வேலை பளு குறைந்தது. வெளியே மேற்கொள்ள முடியாத மற்ற வேலை திட்டங்களில் கவனம் செலுத்த முடிந்தது. இப்படிப்பட்ட வேலைகளே மூன்று ஷிப்டுகளிலும் இடைவிடாமல் தொடர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடத்தில் நாங்கள் அடியெடுத்து வைத்த சமயத்தில் பிருத்வி சம்பந்தமான வேலைகள் கிட்டத்தட்ட முடிவடையும் கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்தன. முதன்முறையாக இந்திய முயற்சியில் திரவ எரிபொருளை பயன்படுத்தும் பலகட்ட ராக்கெட் இன்ஜின் பயன்படுத்தப்பட்டது. தேவையான அளவுக்கு உந்து சக்தி கிடைக்கும் வகையில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வசதி கொண்டது இது. இந்த வசதியால் இந்த ஏவுகணைகள் எடுத்து செல்லும் குண்டுகளின் எடையையும் அதற்கேற்ப மாற்றிக்கொள்ள முடியும். பிருத்வி அணியினருக்கு நானும் சுந்தரமும் கொள்கை முடிவுகளின் நோக்கங்களையும் விளைவுகளையும் விளக்கியிருந்ததோடு மட்டுமல்லாமல் வெற்றி ரகசியத்தையும் அளித்திருந்தோம். பலன் தரக்கூடிய பொருட்களாக மறுவடிவம் பெறும் ஆக்க சிந்தனைகளும் தங்களின் பங்களிப்பு பற்றி அணி உறுப்பினர்களின் தெளிவான கண்ணோட்டமும் தான் திட்டத்தின் வெற்றிக்கு அடித்தளம் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தோம். இது தொடர்பாக ஒய் ஞானேஸ்வர் மற்றும் பி வேணுகோபாலுடன் இணைந்து பாராட்டத்தக்க முறையில் சரஸ்வத் பணியாற்றியிருந்தார். பெருமித உணர்வையும் சாதனை வேட்கையும் தங்கள் அணியினரிடம் இவர்கள் பதிய வைத்தார்கள். இந்த ராக்கெட் இன்ஜின்களின் முக்கியத்துவம் பிருத்வி திட்டத்தோடு முடிவடைந்து விடவில்லை. அது ஒரு தேசிய சாதனை. கூட்டு தலைமையை ஏற்றிருந்த ஏராளமான பொறியாளர்களும் தொழில்நுட்ப பணியாளர்களும் அணியின் இலக்குகளை புரிந்து கொண்டு அவற்றை எட்டுவதில் உறுதி கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் தங்களுக்கென்ற தனிப்பட்ட இலக்குகளை எட்டுவதிலும் சிரத்தையோடு செயல்பட்டார்கள். ஒட்டுமொத்த அணியும் ஒரு பிரத்யட்சமான வழிகாட்டுதலில் முன்னேறி கொண்டிருந்தது. கிர்கியில் உள்ள ஆயுத தளவாட தொழிற்சாலையுடன் இணைந்து இந்த இன்ஜின்களுக்கான எரிபொருள் தயாரிப்பில் அணியினர் ஈடுபட்டார்கள். இறக்குமதி செய்யப்பட்ட மூலப்பொருட்களை துளி கூட கலக்காமல் இந்த எரிபொருள் கலவையை உருவாக்கினார்கள். சுந்தரம் மற்றும் சரஸ்வத்தின் பாதுகாப்பான திறமையான கைகளில் கலம் தயாரிப்பு வேலையை ஒப்படைத்துவிட்டு திட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். ஏவுகணை இலகுவாக மேலே கிளம்புவதற்கு தோதான ஏவு சாதனங்களிலிருந்து விடுவிக்கும் எந்திர நுட்பத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தில் தீவிரமான பணிகள் தொடர்ந்தன. படுவதற்கு முன்பு எல்ஆர்எம்ஐ நிறுத்தி வைப்பதற்காக வெடித்து சிதறக்கூடிய நட்டுகளை டிஆர்டிஎல்லும் வெடிபொருள் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி சோதனை கூடமும் கூட்டாக தயாரித்திருந்தன. வெவ்வேறு பணி மையங்களில் ஒருங்கிணைந்த செயல்திறனுக்கும் ஒத்துழைப்பும் இது ஒரு அற்புத உதாரணம். பறந்து கொண்டிருக்கும் போது ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்குவதும் மேலே இருந்து நிலப்பரப்பில் பார்வையை படர விடுவதும் எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள். தொலைவில் இருந்து பார்க்கும்போது அது மிக அழகாகவும் மிக அமைதியாகவும் நல்லிணக்கம் நிறைந்ததாகவும் தெரிகிறது. ஒரு மாவட்டம் இன்னொரு மாவட்டம், ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலம், ஒரு தேசம் இன்னொரு தேசம் என்று பிரித்து வைத்திருக்கும் எல்லைக்கோடுகள் எல்லாம் எங்கே போய்விட்டன என்று நான் வியக்கிறேன். வாழ்க்கையின் எல்லா விதமான காரியங்களையும் நடவடிக்கைகளும் விலகி இருக்கும் ஒரு மனோபாவத்துடனும் பற்றற்ற தன்மையுடனும் அணுகுவது அவசியமானதாக இருக்கலாம்.
பலோசோரில் இடைக்கால சோதனை தளம் அமைப்பதற்கு இன்னும் ஒரு வருடம் ஆகும் என்ற நிலை இருந்ததால் பிருத்வியை ஏவுவதற்காக ஷாரிலேயே விசேஷமான தள வசதிகளை ஏற்படுத்தினோம். ஏவு சாதன மேடை, பிளாக் ஹவுஸ், கட்டுப்பாட்டு சாதனங்கள், ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணித்து பதிவு செய்ய நடமாடும் நிலையங்கள் உள்ளிட்ட வசதிகளை இங்கு அமைத்துக் கொண்டோம். ஷார் மையத்தின் அப்போதைய இயக்குநரும் எனது பழைய நண்பருமான எம் ஆர் குரூப்புடன் மறுபடியும் இணைய முடிந்ததில் சந்தோஷமடைந்தேன். பிருத்வியை விண்ணில் செலுத்தும் திட்டத்தில் அவருடன் இணைந்து பணியாற்றுவது எனக்கு பரம திருப்தி. டிஆர்டிஓ, இஸ்ரோ, டிஎல்எல், ஷார் இவற்றுக்கு இடையேயான எல்லைக்கோடுகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் பிருத்வி அணியின் ஒரு ஒரு உறுப்பினராக குரூப் செயல்பட்டார். ஏவு சாதன மேடையில் எங்களுடன் நீண்ட நேரம் செலவிடுவார் அவர். எரிபொருள் நிரப்பும் பணியில் வெகு ஆர்வத்துடன் ஈடுபட்டார். பிருத்வி ஏவும் கன்னி திட்டத்தை என்றும் மறக்க முடியாத இனிய அனுபவமாக ஆக்கினார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மணி பதினொன்று இருபத்தி மூணுக்கு பிருத்வி ஏவப்பட்டது. தேசத்தின் ராக்கெட் அறிவியல் தொழில்நுட்பத்தின் சரித்திரத்தில் அது ஒரு சகாப்தம். பிருத்வி என்பது தரையிலிருந்து பறந்து சென்று தரைப்படையை தாக்கும் ஏவுகணை மட்டுமல்ல, ஆயிரம் கிலோ எடை கொண்ட வழக்கமான குண்டுகளை நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு எடுத்து சென்று இலக்கில் இருந்து ஐம்பது மீட்டர் சுற்றளவுக்குள் செலுத்தி துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது இது. அத்துடன் எதிர்காலத்தில் உருவாக உள்ள வழிகாட்டியபடி சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை திட்டங்களுக்கு அடிப்படையானதும் கூட இது. தரையிலிருந்து விண்ணில் பாய்ந்து தாக்கும் நீண்ட தூர ஏவுகணையாகவும் மாற்றி அமைக்கக்கூடிய வசதி கொண்டது இது. இது மட்டுமல்லாமல் கப்பல் படைக்கு ஏற்ற வகையில் இதை திருத்தி அமைக்கவும் முடியும். ஏவுகணையின் துல்லியத்தை பொதுவாக இலக்கில் இருந்து அது அதிகபட்சம் எவ்வளவு தூரம் வட்டத்திற்குள் தாக்கும் என்பதை வைத்து கணக்கிடுவார்கள். சுருக்கமாக இதை சிஇபி என்பார்கள். அதாவது ஒரு ஏவுகணையின் சிஇபி ஒரு கிலோமீட்டர் என்று வைத்துக் கொண்டால் செலுத்தப்படும் மொத்த ஏவுகணைகளில் குறைந்தது பாதி அளவாவது இலக்கிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூர விட்டத்திற்குள் வந்து விழுந்துவிடும். உதாரணமாக வளைகுடா போரில் ராக் பயன்படுத்திய ஸ்கட் ஏவுகணைகளை சொல்லலாம். வழக்கமாக அதிக சக்தி கொண்ட குண்டுகளை சுமந்து செல்லும் ஏவுகணைகளுக்கு சிஇபி ஒரு கிலோமீட்டர் என வைத்துக் கொண்டால் அவை பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை, ஒரு இராணுவ மையம், விமானப்படைத்தளம், போர் கட்டுப்பாட்டு மையம் போன்றவற்றை தாக்கி அழித்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் மிக துல்லியமாக இலக்குகளை நிர்ணயிக்கப்படாமல் ஒரு நகரம் போன்ற பரவலான பரப்பை நோக்கி வீசப்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஜெர்மனியின் we do ரக ஏவுகணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு செப்டம்பர் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மார்ச் வரை லண்டன் நோக்கி சரமாரியாக வீசப்பட்டன. அதிக சக்தி கொண்ட குண்டுகள் அந்த ஏவுகணைகளில் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் அவற்றின் சிஇபி பதினேழு கிலோமீட்டரில். எனவே ஐநூறு we do ஏவுகணைகளை லண்டன் நகரை குறிவைத்து வீசியும் கூட இரண்டு லட்சம் வீடுகள் நாசமடைந்தன. இருபத்தி ஓராயிரம் பேர் மட்டுமே பலியானார்கள். மேற்கத்திய நாடுகள் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் பற்றி பெரிதாக கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்தாலும் குறிப்பிட்ட இலக்கு நோக்கி வழிகாட்டியபடி சென்று தாக்கும் தொழில்நுட்பத்தை பெறுவதிலேயே நாம் கவனம் செலுத்தியதால் ஐம்பது மீட்டர் சிஇபி துல்லியத்தை எட்டும் அளவுக்கு நமது தொழில்நுட்பத்தை வளர்க்க முடிந்தது. பிருத்வி ஏவுகணையின் சோதனை முயற்சிகள் வெற்றிகரமாக முடிந்தபோது இலக்கு நோக்கி மிக துல்லியமாக அணுகுண்டுகளை வீசும் வல்லமையை நாம் பெற்றுவிட்டோம் என்ற உறைய வைக்கும் உண்மை வெளியானதும் எல்லோரும் வாயடைத்து போனார்கள்.
தேவையான தொழில்நுட்பத்தை பெறுவதற்கு நாம் புரட்டு வேலை செய்வோம் என்ற பேச்சுக்கும் இந்த சோதனை முற்றுப்புள்ளி வைத்தது. நம்மோடு நட்பாக இல்லாத அண்டை நாடுகளில் பிருத்வி வெற்றியால் அதிர்ச்சி அலைகள் பரவின. ஆரம்பத்தில் அதிர்ச்சி அடைந்த மேற்கத்திய வட்டாரங்கள் பிறகு ஆத்திரமடைந்தன. ஏழு நாடுகளின் தொழில்நுட்ப தடை நம் மீது திணிக்கப்பட்டது. வழிகாட்டியபடி சென்று தாக்கும் ஏவுகணைகளை உருவாக்குவதற்கு துளியும் சம்பந்தமில்லாத தொழில்நுட்பத்தை கூட இந்த நாடுகளிடமிருந்து இந்தியா பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. வழிகாட்டும் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் சுயசார்புடைய தேசமாக இந்தியா உருவெடுத்ததில் வளர்ச்சியடைந்த நாடுகள் முழுவதும் கதிகலங்கி போய்விட்டன.